வணக்கம். சிட்டி மேன் தமிழ் செய்தி பத்திரிகை யூடியூப் சேனலின் செய்திகள். உலக மகளிர் தின விழா திருவொற்றியூர் மேற்கு பகுதி திமுக மகளிர் அணி ஏற்பாட்டில் சுகம் மருத்துவமனை மூலம் மகளிருக்கு இலவச மருத்துவ முகாம் மற்றும் மருத்துவ ஆலோசனை. தமிழக முதல்வர் மற்றும் திமுக தலைவர் மு க ஸ்டாலின் அறிவுறுத்தலின்படி கழக துணை பொதுச் செயலாளர் கனிமொழி கருணாநிதி எம்பி ஆலோசனைப்படி உலக மகளிர் தின விழாவை முன்னிட்டு திமுக மகளிர் அணி சென்னை வடகிழக்கு மாவட்டம் திருவொற்றியூர் மேற்கு பகுதி திமுக சார்பாக சிறப்பு மருத்துவ முகாம் மற்றும் மருத்துவ ஆலோசனை இன்று பதினொன்று மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மாலை எண்ணூர் வியாபாரிகள் சங்க திருமண மாளிகையில் மாவட்ட சமூக வலைதள பொறுப்பாளர் எஸ் தாமரை வரவேற்பில் மாவட்ட மகளிரணி அமைப்பாளர் எம் கோமளவல்லி முன்னிலையில் திருவொற்றியூர் மேற்கு பகுதி கழக செயலாளர் வழக்கறிஞர் வை.மா அருள்தாசன் தலைமையில் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் சிறப்பு அழைப்பாளராக சென்னை வடகிழக்கு மாவட்ட கழக செயலாளர் Madhavaram S Sudarshanam M L A கலந்து கொண்டு திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில் மகளிர்களுக்காக ஏற்படுத்தப்பட்ட சாதனைகளை விளக்கி கூறினார். சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்ட திமுக மாநில மகளிரணி இணைச் செயலாளர் குமரி விஜயகுமார் நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட மகளிர்கள் அனைவருக்கும் நல உதவி வழங்கி சிறப்புரையாற்றினார். இந்நிகழ்ச்சியில் திருவொற்றியூர் மற்றும் பல்லாவரம் குரோம்பேட்டையில் doctor T V D Sathyakumar மற்றும் சீலா சத்யகுமார் தலைமையில் செயல்படும் சுகம் மருத்துவமனையின் சார்பாக மேலாளர் பால ரவீந்திரன் தலைமையில் டாக்டர்கள் Divya, Judith, F M S Veeramuthu, P R O Suresh Kishore, செவிலியர்கள் பனி, ரோஸ்லின், சுகந்தி, சத்யா, லதா, தமிழ்ச்செல்வி, கீர்த்தனா மற்றும் பலவேசம் ஆகியோர் வருகை தந்த மகளிர்களுக்கு இரத்த அழுத்தம், சர்க்கரை அளவு, உயரம், எடை மற்றும் இசிஜி உள்ளிட்ட சிறப்பு இலவச மருத்துவ பரிசோதனைகளுடன் இலவச மருத்துவ ஆலோசனை வழங்கி தேவைப்பட்டவர்களுக்கு மருந்து மாத்திரைகள் வழங்கினர். சுகம் மருத்துவமனையின் சார்பாக மேலாளர் பால ரவீந்திரன் மாவட்ட செயலாளர் மாதாவரம் எஸ் சுதர்சனத்திற்கு சால்வை அணிவித்தார். தொடர்ந்து திருவொற்றியூர் மேற்கு பகுதி செயலாளர் வழக்கறிஞர் வைமா அருள்தாசன் சுகம் மருத்துவமனை மேலாளருக்கு சால்வை அணிவித்தார். மேலும் பெண் நலம் மருத்துவமனை awareness and screening coordinator S Arokkiyamary பெண்களுக்கு ஏற்படும் புற்றுநோயிலிருந்து தங்களை பாதுகாத்துக் கொள்ள சிறப்பு ஆலோசனைகளை வழங்கினார்.
தொடர்ந்து எம் என் கண் மருத்துவமனையின் சார்பாக டாக்டர் சுஸ்மிதா கண்களை பாதுகாக்கும் விதமாக கண்புரை பற்றியும் சர்க்கரை நோய் பாதிப்பால் ஏற்படும் பார்வை குறைபாடுகள் பற்றி சிறப்பு விழிப்புணர்வு உரை ஆற்றினார். திராவிட நட்புக் கழகம் துணைத் தலைவர் ஸ்ரீ வித்யா பெண்கள் அரசியலில் பங்கேற்க வேண்டிய அவசியத்தை வலியுறுத்தி பேசினார். மேலும் பகுதி பொருளாளர் வஜ்ரவேலுவின் மகள் Sadhana Sri National Children Science Congress இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று போட்டியில் கலந்து கொண்டு வெற்றி பெற்ற சான்றிதழ் பதக்கத்தை மாவட்ட செயலாளர் மாதவரம் எஸ் சுதர்சனத்திடம் வழங்கி வாழ்த்து பெற்றார். இந்நிகழ்ச்சியில் திருவொற்றியூர் பொறுப்பாளர் Dasarathan, T S Mani, K Balu, R Madankumar, T Kannan, Devi, K Srinivasan, C Sekar, R Prasad, Jayaprakash, N Sathyamoorthy, P Ramesh, Anandan, U S Guganathan, Vajravelu, Chandrakumar, Ramkumar, Navakumar, Chakravarthy, Kannan, Gopal, Hari, Karthik, Navakumar, Kannadasan, Murugan, Mari, Muthukumar உள்ளிட்டவர்களுடன் மகளிர் அணி சார்பாக M Ammu, R Chitra, F Annammal, Sugantha Munusamy, Lalitha Palani, M Malathi, Suganthi Bai, Thulasi Rajendran, Pushpakala, Saraswathi, Jayanthi, Victoria உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டார்கள். இறுதியாக இரண்டாவது வட்ட பொறுப்பாளர் டி சேகர் நன்றி கூறினார்.